Welcome to Kanishka real estate.
இப்போ தான் மொதல் வாட்டி நம்ம சேனலில் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் ஃப்யூச்சரில் போடுற வீடியோ எல்லாம் உங்களுக்கு ரிசீவ் ஆகுங்க. இதுதாங்க கும்பகோணம் அருகில் உள்ள பட்டீஸ்வரம் கோயிலுங்க. இந்த பட்டீஸ்வரம் கோயிலேருந்து மிக அருகிலே இருக்குதுங்க. இப்போ பார்க்க போகிறேன் ஓல்டு ஹவுஸு. இதாங்க பட்டீஸ்வரம் கடைத்தெருங்க. இந்த கடைத்தெருலேருந்து மிக அருகிலே இருக்குதுங்க. ஹவுஸை சுற்றி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ரெசிடென்ஷியல் ஏரியா தாங்க. ஃபுல்லாக உங்களுக்கு பக்கா குடியிருப்புங்க. இப்போ நான் பார்க்க போகிறது ஒரு ஏஜ் ஆஃப் பில்டிங் பார்த்தீங்கன்னா 25 வருஷங்க. ஒரு பழைய வீடு தாங்க நம்ம பார்க்க போகிறோம். இதாங்க அந்த வீடு. மண்ணோட சதுரடி பார்த்தீங்கன்னா 10 அடி அகலமும் 100 அடி நீட்டும் இருக்குங்க. ஒரு 1000 ஸ்கொயர் ஃபீட்டுங்க. இந்த ஹவுஸோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 18 லட்சம் தாங்க. நெகோசியபிள் தான், பேசிக்கலாங்க. பட்டீஸ்வரம் துர்க்கையம்மன் கோவிலேருந்து பட்டீஸ்வரம் கடைத்தெருலேருந்து மிக அருகிலே இருக்குதுங்க இந்த ஹவுஸு. ஏஜ் ஆஃப் பில்டிங் பார்த்தீங்கன்னா 25 வருஷங்க. அப்படியே நீங்கள் ரெனியூவல் பண்ணி இருந்துக்கலாங்க. ஃபுல்லாக உங்களுக்கு குடியிருப்பு பகுதி தாங்க. காமன் பாத்ரூம் செப்பரேட்டாக கொடுத்துருக்காங்கங்க. ஹவுஸை நேரில் பார்க்கணும் ப்ரோங்க டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள், பார்க்கலாங்க.
இது போன்று உங்களுடைய வீடு, மனை, நிலம், தோட்டம் சேல் பண்ணணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். கும்பகோணம் மற்றும் தமிழ்நாடு முழுவதும் சிறந்த முறையில் விற்று தரப்படும். Thanks for வாட்சிங் அவர் வீடியோ.